தமிழகத்தின் பல்வேறு ஊராட்சிகளில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தை மக்கள் புறக்கணித்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. கரூர் மாவட்டம் தென்னிலை முதல் கார்வழி வரை சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவுக்கு தார் சாலையை சீரமைக்காததை கண்டித்து கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்த தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் கருப்பு கொடி ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து அதிகாரிகளிடம் முறையிட்டும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டிய அவர்கள் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் தெரிவித்துள்ளனர்.
இன்னைக்கு கிராம சபையை புறக்கணித்து கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். தென்னிலை கரூர் மாவட்டம் புகழூர் வட்டத்தில் தென்னிலை மேல்வாங்க கிராமத்தில் தென்னிலையிலிருந்து கார்வழி வரையிலான சாலை வந்து முழுவதுமாக பழுதடைஞ்சிச்சு. பழுதடைந்த சாலையை சீரமைக்க சொல்லி 13/9/2024 முதல் 6/10/2024 வரைக்கும் தொடர் காத்திரு போராட்டம் நடத்தினோம். அதுக்கடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா கோட்டாட்சியர்கிட்ட நம் 7/10 அன்னைக்கு மனு கொடுக்க இயக்கம் நடத்தினோம். இங்கே இருக்கிற மக்கள் பொதுமக்கள் எல்லாம் சென்றடைஞ்சு மனு கொடுத்து வந்தோம். 15 தினங்களுக்கு தீர்வு வெட்டப்படும் சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, மாவட்ட ஆட்சியர்கிட்ட மறுபடியும் மனு கொடுத்தோம். மாவட்ட ஆட்சியரும் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. அதனால இன்னைக்கு இப்போ கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்து இன்னைக்கு கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்கண்ணா.